Bigg Boss Tamil season 9. ஏங்க இந்த கமருதீனும் பார்வதியும் நைட்டு பாத்ரூமில் போய் ஏதோ பண்ணிட்டாங்க போருக்குங்க. நாய் குலைச்சிருக்கான். ஆனால் சில பேர் சொல்கிறாங்க அதுவும் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து டான்ஸ் ஆடிட்டு போய் ஏதோ பண்ணிட்டாங்க பாத்ரூமில் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப்பு சொல்லிகிட்டு இருக்காங்க. எது உண்மைன்னு தெரில. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி டே 74ஓட எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே வேக்கப் சாங்கை போட்டாங்க. போட்டு எல்லாம் ஆடிட்டு வந்தாங்க. ஆனால் நைட்டு நடந்த இந்த விஷயத்தை இவங்க வந்து எபிசோடில் வந்து சரியாக காட்டலைங்க. அவங்க எல்லோரும் வெளியில் படுத்துறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வெளியில் எப்போதும் வந்து கானா வினோத் சாங் வந்து சாங் பாடிட்டு அதுக்கப்புறம் டான்ஸ்லாம் ஆடிட்டு தான் போய் தூங்குவாங்க. ஸோ இன்றைக்கி அது மாதிரி தான் பண்ணாங்க. கமருவும் பாருவும் வந்து டாட்டா பாய் பாய் குட் நைட்லாம் சொல்லிட்டு உள்ளே போனாங்க. உள்ளே போயிட்டு பார்த்தா நாய் குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஆச்சுன்னு தெரியல. எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. என்ன நைட்டில் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் கூட சொல்கிறாரு, வினோத் சொல்கிறாரு, வெளியில் ஒரு நாய் குட்டி போட்டிருக்கு, அது சவுண்டு கேட்குதா அப்படிங்கிற மாதிரி வடைச்சிக்கிட்டு இருக்காரு. சும்மா சும்மா ஜாலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாம் பதட்டமாக இருக்காங்க. கமரும் பாரு மட்டும் பதட்டமே இல்லாமல் இருக்காங்க. பட் தெரியல, கமரு பாரு வந்து உண்மையிலே எதுவும் பண்ணிட்டாங்களா பண்ணலையா என்னெல்லாம் ஒன்றும் தெரியல. ஆனால் இது வந்து அப்படியே மிஸ்ட்ரியாகவே இருக்குங்க. வீக்கெண்ட்ஸ் தான் அதை பற்றி பேசணும் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் திரும்ப மார்னிங் வந்து கமருவும் பாரு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் வீட்டை விட்டு போனால் தான் சரியாக இருக்கும், அது எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு வந்து பாரு வந்து ஒரு க்ரியேட் பண்ணுது. ஒரு மாதிரி அழுகுற மாதிரி ஒரு சோகமாக இருக்க மாதிரி பண்ணுது. என் ஃபேமிலி நினச்சா தான் பயமாக இருக்குது. ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி வந்தாங்கன்னா வந்து என்ன கேட்பாங்க என்ன பேசுவாங்கன்னு தெரில. லவ் பண்ணுறோம், இது பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம், இப்படி பண்ணுறோம், கட்டி பிடிக்கிறோம், இது இதுன்னு எதுன்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பாரு உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கு. உனக்கு இவ்வளோ இருக்கக்கூடாது, இவ்வளோலாம் ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது, நம்ம என்ன யாரும் பண்ணக்கூடாது பண்ணிட்டோம் அப்படி மாதிரி சொல்கிறான். கமரு சொல்கிறான், எனக்கு பயமே இல்லை, உன் ஃபேமிலியாக நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், நான் கேமுக்காகலாம் பண்ணல. கேமுக்காக இல்லைல்லடா, கேமுக்காகலாம் பண்ணல, புரிஞ்சுக்கடி பாரு. எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குது, அது இருக்குது இது இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கு. அவன் சொல்கிறான், நான் உன் ஃபேமிலியை பார்த்துக்கிறேன்டி, என்ன இப்போ வந்து என்ன பேசுனான்னு நான் பார்த்துக்கிறேண்ணா. லவ் பண்ணுறது அவ்வளோ என்ன கெட்டதா என்ன? ஸோ எல்லோரும் பண்ணாத தான் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும். நெகட்டிவ் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும், பாசிட்டிவும் இருக்கும். ஒரு குரூப் நம்மளை கழுவி ஊற்றுவாங்க, ஒரு குரூப் நம்மளை வந்து பாராட்டுவாங்க. ஸோ அப்படி தான் இருக்கும் அப்படி மாதிரி சொல்கிறான். எவனாச்சும் சோளை வச்சு கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்பாங்களா? நான் கேட்டேன்ல உனக்கு, என்னடி இப்படி சொல்லிகிட்டு இருக்க, உண்மைதான். ஸோ எங்கள் அம்மா வந்து என்ன பேசினாலுமே, ஃபேமிலிலேருந்து வந்து என்ன பேசினாலுமே பண்ணாலுமே நீ ரியாக்ட் பண்ண மாட்டல. ஸோ டீல் தானே நமக்குள்ளே டீலு. உன் சைட்லேருந்து எது வந்து என்ன எதுவும் பேசினாலும் நான் எதுவும் இது பண்ண மாட்டேன். என் சைடில் எதுவும் பேசினா கூட நீ எதுவும் பண்ணக்கூடாது. டீலா? என் கூட நிப்பல்ல? ஆமாண்டி நிப்பண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதோட முடிச்சுக்கிட்டாங்க. அப்படியே சிரிச்சுக்கிறாங்க. அடுத்து விக்ரமும் கனியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாண்ட்ரா என்ன பண்ணுது தெரியுதா? எல்லாரையும் நம்மளை பேச வச்சிருச்சு பார்த்தியா? எல்லாரும் அதை பற்றி பேசுகிறோம். ஒரு மாதிரி சிம்பத்தி கேம் ஆடுது பார்த்தியா? எப்படி வந்து அர்ச்சனாவுக்கு வந்து எல்லாரும் ஒரே ஆள் அடித்தாங்க, ஆரிக்கு எப்படி ஒரே ஆள் அடித்தாங்க, அது மாதிரி ஒரு கிரியேட் பண்ண பார்க்குது.
எப்படி? ஆமாம், கேமுக்கு ஆடுறாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, அது பண்ண வாய்ப்பு இருக்குது, அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ கனியும் சொல்லுது, விக்ரமும் சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, சாண்ட்ரா பிளானிங் வந்து வெளியில் வந்து ஒர்க் ஆகலைங்க. உள்ளுக்குள்ளே ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரில. வெளியில் வந்து அப்பட்டமாக பப்பரப்பேன்னு இருக்குது, ஒரு மாதிரி ஃபேக்காக இருக்குது, எதுவுமே ஆர்கானிக்காக கிடைக்கல. இப்போ ஆரிக்கெலாம் ஆர்கானிக்காக கிடச்சிது, இவங்க பண்ணாங்க உண்மையிலே உண்மையிலே அட்டாக் பண்ணாங்க கிடச்சிது. அது மாதிரி அர்ச்சனாவை அட்டாக் பண்ணாங்க கிடச்சிச்சு. பிரதீப் வந்து சப்போர்ட் பண்ணிச்சு. அப்புறம் அர்ச்சனாவை அட்டாக் பண்ணாங்க பிரதீப்பை சப்போர்ட் பண்ணுறதுனால. ஸோ அதனால அடித்தாங்க. அடுத்து அமித் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் பேசிக்கிட்டே இருக்காருன்னு தெரில சாண்ட்ராவோட. திவ்யா அட்டென்ஷன் சீக்கி, அது ஒரு கேவலமான இது அப்படிங்கிற மாதிரி அமித் வன்மத்தை கேட்குறாரு. இல்லை, அவங்க வந்து க்ரியேட் பண்ணுறாங்க, அட்டென்ஷன் இல்லாதனால க்ரியேட் பண்ணுறாங்களாம் சாண்ட்ரா சொல்லுது. ஓன்னு கத்துறா, இது பண்ணுறா, என்ன திவ்யா பண்ணுறதெல்லாம் கேவலமாக இருக்குது, நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. பாரு இந்த வாரம் பாரு ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் எல்லாத்தையும் என்ன போடுவாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி இது சொல்லிக்கிட்டு இருக்கு. யார்? சாண்ட்ரா. அடுத்து டாஸ்க்கு ஆரம்பிச்சிட்டாங்க. கமருதீனும் வந்து பாருவோம் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போயிட்டாங்க. ஆதிரையும் கனியும் வந்து லிவிங் ரூமில் கண்டுபிடிக்கிறாங்க. வேறு லெவலுங்க. மக்காமிசி பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மைக்கிலசி அந்த பாட்டை போட்டாங்க. ஃபஸ்ட்டு பாட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்து மின்சார கண்ணா என் மன்னா உன்னாசை ஓசை கேலோ படையப்பா சாங்கு, ரஜினி சாங்கு, அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆட்டுக்குட்டி முட்டை இட்டா கோழி குஞ்சு வந்ததென்ன, 16 வயது நிலை கமல் ஸ்ரீதேவி. ஸோ அதுக்கு வந்து ஆட்டுக்குட்டி ஆடை வெட்டுற மாதிரிலாம் காட்டி பாரு வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸு. ரஜினி மாதிரி வந்து கமரு வேறு லெவல் பண்ணுறான். ஸோ அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்து கிளி மாஞ்சாரோ கனி மாஞ்சாரோ ஆஹா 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 ஆஹா. ஸோ நாலாவது சாங் வந்து கிளி மாஞ்சாரோவே கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்து ஆசை கூட லைட்டாக அபியன்கர் பாட்டு இருக்குல்ல, ஷாய் அபியன்கரோட ஆல்பம், அந்த பாட்டை போட்டாங்க. இதை கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்துவிட்டு அந்த டெஸ்ட் ஸ்டெப்பை வந்து அப்படியே போட்டுச்சிங்க பாரு, வேறு லெவலுங்க அது. ஸோ உடனே கனி வந்து இந்த அபியன்கர் இருக்கிற அவர் சாங் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதையும் வேறு லெவலில் ஆள் எல்லா சாங்கையும் கண்டுபிடிச்சாங்க. 5 சாங்கையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. டக்கு டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. 2.5 மணி நேரம் ஆடிட்டு கிடந்தான். யார்? விக்ரமு, அரோராலாம், சுபிக்ஷா, எஃப்ஜேக்கும் கண்டுபிடிக்க வந்துடல, ஒரு மயிரும் தெரியல, அப்படி இருந்தாங்க. உண்மையிலே வந்து இவங்க வேற லெவலுங்க. பாரு, கமருதீன், ஆதிரை, கனி வேற லெவல் டீமு. அடுத்து அப்புறம் விக்ரமும் சுபிக்ஷா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓப்பன் நாமினேஷனில் கூட எஃப்ஜே என்னத்தான் நாமினேட் பண்ணான், பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி கால்குலேட்டிவாக பண்ணியிருக்காங்கடி. ஏன்னா நீ கொஞ்சம் கம்மியாக தான் ஆடுற, எஃப்ஜே இங்கே இருக்கணும்னு நீ போகணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிடுச்சு. அரோரா வந்து உன்னை விட தெளிவாக தான் கேம் ஆடுறாங்க மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு இருக்குது, உனக்கு என்னன்னு தெரில, ஆனால் உன்னோட பெட்டராக இருக்க மாதிரி சொல்லிவிட்டான்.
ஸோ எஃப்ஜேவோட கேமும் பெட்டராக இருக்குது, அரோராவோட கேமும் பெட்டராக இருக்குது சுபிக்ஷா உன்னோட அப்படின்னு சொன்னோடனே சுபிக்ஷா வெளியில் போய் ஒரு மாதிரி பிளான் பண்ணுது. அப்புறம் அழுவ ஆரம்பிச்சிருச்சு. அழுவ ஆரம்பித்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்து அழுகுறாங்க. இப்படி உட்காந்து அழுவுது, அங்கே உட்காந்து அழுவுது. போய் கன்சோல் பண்ணுறான் விக்ரம். சுபிக்ஷா உட்காந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் துணியை மறைச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. துணியை மறைச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் சொல்லிட்டாரு, விக்ரம் சுபிக்ஷா அதில் உட்காந்து அழுவாதீங்க, வெளியில் வாங்க, வெளியில் வந்து பேசுங்க. ரூல் பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கான். விக்ரம் பெரிய புடிங்க மாதிரி பேசுவான். திவ்யா வந்து ஜெயிலுக்கு போகலாம் மயிலுக்கு போகலான்னு என்னென்ன கிரியேட் பண்ணான். பிக் பாஸ் பார்த்துக்கிட்டு இருக்காரு பிக் பாஸ்ன்னா. இப்போ இவன் போய் உட்காந்துருக்கான் உள்ள பைத்தியக்காரன். அவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அடுத்தவங்களுக்கு வந்தால் ரத்தம். கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு அப்புறமா கன்சோல் பண்ணுறாரு. பேனிக் அட்டாக் வந்துருச்சு. ஒரு மாதிரி அட்டாக்லாம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பரிதாபமாக தான் இருந்துச்சு. அப்புறம் விக்ரம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்புறம் அவனை கூப்பிட்டு வச்சு கன்சோல் பண்ணி பிக் பாஸு ஏன்டா அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பாருவும் கொஞ்சம் சேடாக இருந்துச்சு. புலம்பிக்கிட்டு இருக்கு எல்லாட்டையும், அம்மா வர போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலன்னு. இதெல்லாம் ஏன் பண்ணுது? எவிக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ட்ராமா க்ரியேட் பண்ணுது. அடுத்த வாரம் க்யூரியாசிட்டிக்கு தூக்க மாட்டாங்க, கவலைப்படாத, அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. எவிக்ட் ஆகாமல் இருக்க ஒரு பிளானு. அதான் தெரியுதே க்ளீனா. நான் போயிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குது கமருக்கிட்ட. கமரு நான் ஃபீல் பண்ணுவேன், கொஞ்ச நாள் ஃபீல் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சரி அப்புறம் என்ன கேம் ஆடி தான் ஆகணும் அப்படிங்கிறான். ஓ அப்போ நான் சும்மா இருந்த என்னை வலை வீசி பிடிச்சிட்டேன். ஆமாம் இவங்க பெரிய மீன், இவங்களை வலை வீசி பிடிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லடி, அதெல்லாம் யார்ட்டையும் பதிவு பண்ணிகிட்டு இருக்காத பைத்தியக்காரி அப்படிங்கிற மாதிரி திட்டுறான். நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் பேசிக்கிட்டு இருந்தோம், இதெல்லாம் என்ன இருக்குது, ஃபேஸ் பண்ணணும்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அடுத்து டாஸ்க்கை திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த வாட்டி வந்து கரகாட்ட கும்பல். கரகாட்ட கும்பல் வந்து வினோத் டீமு. வினோத்து, திவ்யா, சாண்ட்ரா, அமித்தும் திவ்யாவும் ஆக்டிவிட்டி ரூம் போயிடுறாங்க. வினோத் சாண்ட்ராவும் லிவிங் ரூமில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு சாங்கு கொக்கர கொக்கரக்கோ சேவை கொக்கரக்கோ கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்து நீ நடந்தால் நடை அழகு அழகு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் கத்தனா கூட கண்டுபிடிச்சிட்டாங்க. மூணாவது சாங்கு தானா நானா தானா நானா கன்னித்தீவு பொண்ணா கட்டரும்பு கண்ணா. அது இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியாமல் ரொம்ப நேரம் இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, டைவர்ட் பண்ணிட்டாங்க. எல்லாரும் கத்துன உடனே வினோத் ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி போய் ஆக்டிவிட்டி அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருக்காரு. இது ரூல் பிரேக் ஆச்சே, ஏன் போகிறீங்க அப்படின்னு எஃப்ஜே கேட்குறான். ஏ பாஸு சொல்லட்டும்டா, அப்புறம் பண்ணுறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். போய் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் பிக் பாஸ் சொல்லிட்டாரு, உள்ளே வந்துருப்பா, உள்ளே உடனே சாங்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாரு. அவன் உள்ளே வந்தால் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்ட்டாரு. அப்புறம் உள்ளே வந்து திரும்பவும் போய் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் திரும்பவும் வெளில போய் ஒரு மாதிரி கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் உடையான்னு சொல்கிறாரு கன்னித்தீவு பொண்ணுன்னு. அப்புறம் நாலாவது சாங் வந்து அடிக்கிற கை அணைக்குமா. வினோத்னால கண்டுபிடிக்கவே முடியல. அப்புறம் ரொம்ப நேரம் பார்த்தாங்க. அப்புறம் அடுத்த சாங் போக சொல்லிட்டாங்க. கவிதையே தெரியுமா உன் கனவு நான் தானடி. இப்போ அந்த சாங்கை போட்டு கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் ஒரு சாங் முடியல, அதனால 4 சாங் மட்டும் கண்டுபிடிச்சிட்டு விட்டுட்டாங்க. வீக்லி டாஸ்க்கு முடிஞ்சு போச்சு. சேண்ட்ரா அப்புறமா சொல்லுது, எல்லாம் ஓகே, என் பிள்ளைய பற்றி பேசுனது மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, என் பிள்ளைய பற்றி பாடினது மட்டும் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு கனியை உங்களுக்கு கனி நாயன் அது மாதிரி பாடவே இல்லைங்க, பாடவே இல்லைன்னு சொல்லுது. இல்லை நீங்கள் பாடினீங்க, வெளில போய் பேசி பாருங்கள், வெளில போய் ஷோ பாருங்கங்குது. தேவையில்லாமல் இப்படி கிரியேட் பண்ணாதீங்க, என்ன இப்படி பழி போடுறீங்க? கனி சொல்லுது, நான் என் பிள்ளைங்க மேலே சொல்கிறேன், சத்தியம் பண்ணுறேன், அப்படிலாம் நான் பண்ணல, நீங்கள் பண்ணீங்க, அப்படி தான் பண்ணீங்க அப்படிங்குது. ஒருத்தர் வில்லனாக கிரியேட் பண்ணுறது எப்படிலாம் கிரியேட் பண்ணுறீங்க, இவ்வளோ சீப்பாக கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொல்லுது. ஓ இது சீப்பா, நைஸ் நைஸ், நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் தான் சீப்பு, நல்லா பண்ணுங்க. விக்ரம் சொல்கிறான், அதெல்லாம் பாடலையே, அவங்க எதுவும் பண்ணலையே, நீங்கள் ஏன் இப்படி கிரியேட் பண்ணுறீங்கன்னு கேட்குறான். சேண்ட்ரா பாப்பா பாப்பான்னு பாடினாங்க விக்ரம் அப்படிங்குது. ஐயோ அப்படிலாம் பாடலைங்க கடவுளே அப்படிங்குது கனி. வினோத் சொல்கிறாரு, சாண்ட்ரா வந்து பாப்பா கிட்ட போகிற அளவுக்கெல்லாம் யாரும் யோசிச்சு பண்ண மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை, இல்லை அவங்க பண்ணாங்க அதான் பண்ணாங்க, நீங்கள் போய் ஷோவை பாருங்கங்குது. அப்புறம் அஞ்சாவது சாங் கண்டுபிடிச்சிங்களான்னு கேட்குறாங்க எல்லா ஹவுஸ்மேட்ஸ்டையும். அடிக்கிற கை அன்னைக்குமான்னு எல்லாரும் பாடுறாங்க. சாண்ட்ரா சொல்லுது, வினோத்துக்கு அந்த பாட்டு ஆல்ரெடி தெரியும், ஆனால் தெரிஞ்சே பாடாமல் இருந்தார். யார்? ஐயோ சாண்ட்ரா ஒரு மாதிரி பைத்தியமே ஆயிடுச்சுங்க. அப்புறம் வினோத் டீம் வந்து டைம் பார்த்தீங்கன்னா 1 hour 50 நிமிஷம். எம்மாடி ஆத்தாடி பாரு டீம் வந்து 16 நிமிஷம் 23 செகண்டு வின் பண்ணிட்டாங்க. 5க்கு 5 சாங்கையும் எடுத்து இந்த எபிசோடு இதோட முடிச்சிட்டாங்க. லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.